அறையில் சத்தமாக பேசும் மனிதன்தான் பெரும்பாலும் பலவீனமானவனாக இருக்கிறான். உண்மையான சக்தி அமைதியானது. உங்கள் இயல்பான எதிர்வினைகள் சரி என்று தோன்றுபவை, அவைதான் உங்களை தடுத்து நிறுத்துகின்றன என்று நான் சொன்னால் என்ன செய்வீர்கள்? இன்று மற்றவர்களின் பார்வையில், மிக முக்கியமாக உங்கள் சொந்த பார்வையில் உங்களை பலவீனமாக காட்டும் ஐந்து எதிர்வினைகளை நாம் அலசப்போகிறோம். இது பழங்கால ஸ்டோயிக்ஸ் முதல் நவீன தலைவர்கள் வரை ஞானிகள் உள்ளார்ந்தமாக புரிந்து கொள்ளும் ஒரு ரகசிய விதி. அவர்கள் வாழும் ஒரு நெறிமுறை. தொடங்குவதற்கு முன் ஒரு கேள்வி. எந்த உணர்ச்சி உங்களை அதிகம் கட்டுப்படுத்துகிறதென்று நினைக்கிறீர்கள்? உங்கள் பதிலை கீழே கமெண்டில் எழுதுங்கள். இப்போது உண்மையான மன வலிமையின் உலகத்திற்குள் நுழைவோம். நாம் வாழும் சமூகம் ஆண்களை உடனடியாக எதிர்வினையாற்றும்படி பயிற்றுவிக்கிறது. ஆக்ரோஷமாக அல்லது தற்காப்புடன் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறது. குறுகிய காலத்தில் உணர்ச்சி வசப்பட்ட வெடிப்புகளுக்கு சமூகம் கவனம் கொடுக்கலாம். ஆனால் நீண்ட காலத்தில் அது மரியாதையை இழக்கச் செய்து மோசமான முடிவுகளுக்கு வழிவகுக்கிறது. நாம் தொடர்ச்சியான தூண்டுதல்கள் மற்றும் ஆத்திரமூட்டல்களின் காலத்தில் வாழ்கிறோம். சமூக ஊடகங்கள், செய்திகள், தினசரி உரையாடல்கள் என அனைத்தும் ஒரு எதிர்வினையை தூண்டும் வகையிலேயே வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த டிஜிட்டல் சத்தத்தில் அமைதியான மனமே உண்மையான சக்தி. போக்குவரத்தில் ஒருவர் உங்களை முந்திச் செல்லும் போது நீங்கள் உணரும் அந்த கோபத்தின் மின்னல், உங்கள் யோசனை விமர்சிக்கப்படும் போது எழும் அந்த தற்காப்பு உணர்வு, திட்டமிட்டபடி விஷயங்கள் நடக்காத போது ஏற்படும் பதட்டம், இவை வெறும் உணர்வுகள் அல்ல, இவை உங்கள் தனிப்பட்ட சக்தியில் ஏற்படும் கசிவுகள். இந்த எதிர்வினைகளை மாற்றுவதென்பது உங்கள் உணர்ச்சிகளை அடக்குவது அல்ல, மாறாக அவற்றை ஆளுவது. இதுதான் ஒரு சாதாரண மனிதனை ஒரு சக்தி வாய்ந்த மனிதனிடமிருந்து வேறுபடுத்துகிறது. முதல் எதிர்வினை, தற்காப்புடன் நியாயப்படுத்துதல். இது பலவீனத்தின் மிக நுட்பமான அறிகுறி. ஒரு பலவீனமான மனிதன் கேள்வி கேட்கப்பட்டால் தாக்கப்பட்டதாக உணர்கிறான். அவனது ஈகோ மிகவும் உடையக்கூடியது. அவன் உடனடியாக தன்னை பாதுகாத்துக் கொள்ளத் தாவுகிறான். காரணங்களையும் சாக்குப்போக்குகளையும் அடுக்கிக் கொண்டே போகிறான். நான் ஏன் அப்படிச் செய்தேன் என்றால் என்று தொடங்கும் ஒவ்வொரு வாக்கியமும் அவனது கட்டுப்பாடற்ற தன்மையின் ஒப்புதல் வாக்குமூலம். இதற்கு நேர்மாறாக ஒரு சக்தி வாய்ந்த மனிதன் அமைதியாக கேட்கிறான். அவன் விமர்சனத்தை கருத்தில் கொள்கிறான். அது சரியானதாக இருந்தால் அவன் கற்றுக்கொள்கிறான். அது தவறானதாக இருந்தால் மற்றவர் தவறு என்று நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் அதை உள்மனதில் நிராகரிக்கிறான். அவனது சுய மதிப்பு மற்றவர்களின் கருத்தை பொறுத்தது அல்ல. அவனது மனம் ஒரு சீட்டுக்கட்டு மாளிகை அல்ல, அது ஒரு கோட்டை. ஒரு சிறிய விமர்சனக் காற்று அதை தகர்த்துவிட முடியாது. அவன் நியாயப்படுத்தத் தேவையில்லை, ஏனென்றால் அவனது செயல்கள் அவனுக்காக பேசும். இந்த அமைதியான நம்பிக்கை வார்த்தைகளை விட உரக்கப் பேசுகிறது.
இரண்டாவது எதிர்வினை, கட்டுப்பாடற்ற கோபத்தின் வெடிப்பு. உங்களை முதலில் எரிக்கும் நெருப்பு இதுதான். கோபம் ஒரு சக்தி வாய்ந்த உணர்ச்சி, ஆனால் பலருக்கு அது சக்தியற்ற தன்மையின் வெளிப்பாடு. நான் சூழ்நிலையையும் என்னையும் கட்டுப்படுத்தத் தவறிவிட்டேன் என்பதற்கான நேரடி ஒப்புதல் வாக்குமூலம் அது. ஒரு ஞானி கோபத்தை உணர்கிறான். அவன் ஒரு ரோபோ அல்ல. ஆனால் அவன் கோபமாக மாறுவதில்லை. அவன் அதை ஒரு புயல் மேகத்தைப் போல கவனிக்கிறான், அது கடந்து போக அனுமதிக்கிறான், பின்னர் பகுத்தறிவுடன் செயல்படுகிறான். உதாரணத்திற்கு, இணையத்தில் ஒருவர் உங்களை அவமதிக்கிறார். பலவீனமான மனிதன் பதிலுக்கு அவமதிப்பான், அந்த பயனற்ற விவாதத்திற்கு தீனி போடுவான். சக்தி வாய்ந்த மனிதனோ அந்த கமெண்டை பார்க்கிறான், அதில் ஈடுபடுவதன் பயனற்ற தன்மையை உணர்ந்து அதை புறக்கணிக்கிறான் அல்லது அந்த நபரை தடுக்கிறான். அவன் தனது ஆற்றலை முக்கியமான விஷயங்களுக்காக சேமிக்கிறான். நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் கோபத்தால் உலகை தண்டிப்பதாக நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உண்மையில் நீங்கள் உங்கள் மன அமைதியைத்தான் தண்டிக்கிறீர்கள். கட்டுப்பாடற்ற கோபம் என்பது உங்கள் சக்தியை எதிராளிக்கு தாரை வார்ப்பதற்கு சமம். மூன்றாவது எதிர்வினை, தொடர்ச்சியான புகார் எனும் விஷம். இது சக்தியற்றவர்களின் மொழி. புகார் சொல்பவன் பொறுப்பை வெளிப்புற காரணிகள் மீது சுமத்துகிறான். போக்குவரத்து மோசமாக இருந்தது, முதலாளி நியாயமற்றவர், பொருளாதாரம் சரியில்லை. அவன் தன் வாழ்க்கையின் ஒரு செயலற்ற பார்வையாளனாக இருக்கிறான். ஆனால் ஒரு ஸ்டோயிக், ஒரு வலிமையான மனிதன், தன்னால் கட்டுப்படுத்தக்கூடியவற்றில் மட்டுமே கவனம் செலுத்துகிறான். தனது செயல்கள், தனது மனநிலை. அவன் பிரச்சனைகளை தடைகளாக பார்ப்பதில்லை, மாறாக வலிமையை கட்டியெழுப்புவதற்கான மூலப்பொருட்களாக பார்க்கிறான். மோசமான போக்குவரத்தில் சிக்குக்குந்தி அவன் ஒரு பாட்காஸ்டை கேட்கிறான். ஒரு விமர்சனத்தை எதிர்கொண்டால் அவன் தன்னை மேம்படுத்திக் கொள்கிறான். புகார் சொல்வது என்பது மன அழுத்தத்தை குறைப்பது அல்ல என்ற கட்டுக்கதையை உடைப்போம். மன அழுத்தத்தை குறைப்பது ஒரு தற்காலிக வெளியீடு. ஆனால் புகார் சொல்வது பாதிக்கப்பட்டவர் என்ற மனநிலையை வலுப்படுத்தும் ஒரு பழக்கம். அது உங்கள் ஆன்மாவை அரிக்கும் ஒரு அமிலம். ஒவ்வொரு புகாரும் நான் பலவீனமானவன், என்னால் சூழலை மாற்ற முடியாது என்று பிரபஞ்சத்திற்கு நீங்கள் அனுப்பும் சமிக்ஞை. நான்காவது எதிர்வினை, வெளிப்புற அங்கீகாரத்தை தேடுதல். பாராட்டுக்காக ஏங்குவது மனித இயல்பு. ஆனால் அதைச் சார்ந்து வாழ்வது பலவீனத்தின் அடையாளம். ஒரு மனிதன் தனது சுயமதிப்பிற்காக மற்றவர்களின் பாராட்டுக்களையும் சமூக ஊடக விருப்பங்களையும் நம்பியிருக்கும்போது அவன் தனது உணர்ச்சி நலனின் சாவியை மற்றவர்களின் கைகளில் கொடுக்கிறான். அவர்கள் அவனை புகழும்போது அவன் உயர்கிறான். அவர்கள் அவனை புறக்கணிக்கும்போது அவன் நொறுங்கிப் போகிறான். இது ஒரு பொம்மை ஆட்டக்காரனின் கையில் இருக்கும் பொம்மையின் வாழ்க்கை.
ஒரு சக்தி வாய்ந்த மனிதன் தனது மதிப்பை உள்ளிருந்து பெறுகிறான். அவன் தனது கொள்கைகளின்படி வாழ்கிறான். தனது தரத்தை தானே நிர்ணயிக்கிறான். மற்றவர்களின் பாராட்டு ஒரு நல்ல போனஸ், ஆனால் அது அவசியமில்லை. அவனது மிகப்பெரிய வெற்றி கண்ணாடியில் தெரியும் மனிதனின் மரியாதையை பெறுவதுதான். அவன் ஒரு செயலைச் செய்வது அது சரி என்பதற்காக, மற்றவர்கள் கைதட்டுவார்கள் என்பதற்காக அல்ல. இந்த உள்முகமான உறுதிப்பாடுதான் அவனை அசைக்க முடியாதவனாக மாற்றுகிறது. வெளிப்புற சத்தம் அவனை பாதிக்காது, ஏனென்றால் அவனது உள்மனதின் குரல் தெளிவாகவும் உரத்தும் ஒலிக்கிறது. ஐந்தாவது எதிர்வினை, ஆத்திரமூட்டல்களுக்கு உடனடியாக எதிர்வினையாற்றுவது. உங்களை எளிதில் கோபப்படுத்த முடிந்தால் உங்களை எளிதில் கட்டுப்படுத்த முடியும். இது ஒரு அடிப்படை உண்மை. பலவீனமான மனம் தூண்டிலில் சிக்கும் மீனைப் போன்றது. ஒரு சிறிய ஆத்திரமூட்டும் வார்த்தை, ஒரு அவமதிக்கும் பார்வை, ஒரு சிறிய அவமரியாதை, இவையே அவனை ஒரு உணர்ச்சிச் சுழலுக்குள் இழுக்கப் போதுமானது. அவன் விவாதங்களில் ஈடுபடுகிறான், சண்டையிடுகிறான், தனது மன அமைதியை பயனற்ற மோதல்களில் வீணாக்குகிறான். ஒரு ஞானி மறுபுறம் ஒரு சதுரங்க வீரனைப் போன்றவன். அவன் பல நகர்த்தல்களுக்கு முன்பே சிந்திக்கிறான். ஒரு ஆத்திரமூட்டல் என்பது ஒரு தந்திரம் என்பதை அவன் புரிந்து கொள்கிறான். அதற்கு எதிர் வினையாற்றுவது எதிராளியின் விளையாட்டில் விழுவதற்கு சமம் என்பதை அவன் அறிவான். எனவே அவன் எதிர்வினையாற்றுவதில்லை. அவன் கவனிக்கிறான், பகுப்பாய்வு செய்கிறான், பின்னர் செயல்படாமல் இருக்க தேர்ந்தெடுக்கிறான். இந்த செயலற்ற தன்மை ஒரு பலவீனம் அல்ல, அது ஒரு உச்சகட்ட ஒழுக்கம். அது உன்னால் ந நு நைன்திரிஸ்லு சாதிவில் என்று உலகுக்கு அறிவிக்கும் ஒரு சக்தி வாய்ந்த பிரகடனம். இந்த ஐந்து எதிர்வினைகளும் தனித்தனி தவறுகள் அல்ல. அவை அனைத்தும் ஒரே அடிப்படை நிலையின் அறிகுறிகள். ஒரு எதிர்வினை மனம். உண்மையான வலிமை, உண்மையான சுதந்திரம் என்பது ஒரு எதிர்வினை நிலையில் இருந்து ஒரு முன்கூட்டிய நிலைக்கு மாறுவதுதான். உங்கள் சக்தி நீங்கள் எப்படி நடந்து கொள்கிறீர்கள் என்பதில் இல்லை, மாறாக ஒரு தூண்டுதலுக்கும் உங்கள் பதிலுக்கும் இடையில் நீங்கள் உருவாக்கும் இடைவெளியில் உள்ளது. அந்த இடைவெளியில்தான் உங்கள் சுதந்திரமும் வளர்ச்சியும் அடங்கியுள்ளது. இப்போது உங்களிடம் அறிவு உள்ளது. இந்த விதியை புரிந்து கொண்ட சிலரில் நீங்களும் ஒருவர். தேர்வு உங்களுடையது. உங்கள் உணர்ச்சிகளின் கைப்பாவையாக இருப்பது அல்லது உங்கள் மனதின் எஜமானனாக மாறுவது. உங்கள் நேரத்தை உங்களுக்காக முதலீடு செய்ததற்கு நன்றி. உங்கள் நுண்ணறிவை மதிக்கும் இது போன்ற உள்ளடக்கத்திற்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். இதை கேட்க வேண்டிய ஒரு நண்பருடன் இதை பகிருங்கள். இறுதியாக நாங்கள் விவாதித்த ஐந்து எதிர்வினைகளில் எதை முதலில் உங்கள் வாழ்க்கையிலிருந்து அகற்ற உறுதியளிக்கிறீர்கள்? அதை கீழே உள்ள கமெண்டில் பிரகடனப்படுத்துங்கள்.